இல்லையே.
ஒரு ஆளு பாடினாலே பாட முடியாது.
சரி.
ஐயா சீர்காழி கோவிந்தராஜனும் ஐயா TR மகாலிங்கமும் சேர்ந்து பாடின பாட்டு.
அப்படியா?
ஒரு இடத்துல எங்கனையாவது மூச்சு விட்டு போடான்னு சொல்றது கடமை இருக்கா?
இல்லையே இல்லையே.
மூச்சு முட்டுது.
சரி.
மூத்திரம் உண்டா?
சீ, அங்கனக்குள்ள போயிடாத.
ஏத்தாடியோ.
அப்பா.
அப்படிப்பட்ட பாட்டுல தமிழ் விளையாண்டுச்சு.
எனக்கு
தமிழ் அப்படியே தூய தமிழ்.
ஆமா.
இலக்கிய தமிழ்.
சரி.
அந்த காலத்து சங்க தமிழ் கரை புரண்டு ஓடுச்சு.
ஆமா.
இன்னைக்கு பாட்டு போடுறான், மஜாவா இருக்கிறியே மானங்கட்டவனே என்னமோ போடுறான் பாட்டு, ஒரு இளவு மயிரும் புரியல.
ஆமா, புரியுது இல்ல.
அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் இருந்ததுனால தமிழ் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அதனால பழைய பாடல்களை எல்லாம் நீங்க வந்து காலத்துக்கு அழியாம தமிழோடு தமிழா அதை வாழ வைக்கணும் அப்படின்னா அந்த பாடல்கள்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு
அப்புறம் என்ன, இந்த செய்தியெல்லாம் இதோட போகாது. நாளைக்கு 100 நாள் வீட்டுல போய் இதெல்லாம் பேசிக்குவாங்க.
எங்க இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா 100 நாள் வீட்டுக்கு போற மூஞ்சி மாதிரியா நல்லா பாரு, அம்புட்டு வீட்லயே உட்காந்து நல்லா தின்னு விட்டு 100 நாள் வேலைக்கா போறிய?
ஏன் போக மாட்டாங்களா?
கடுமையான வேலையில ஆத்தாடி பொட்டு பூவு புட்டாமாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவங்க போற லட்சணத்தை பார்க்கணுமே.
ஏன் நல்லா தானே போவாங்க?
கொண்டு போய் கம்மாயில இறக்கி விட்டா சரி, முழங்கால ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண் அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் கொட்டிட்டு வந்துருவாங்களே.
வெட்டி அள்ளிக்கிட்டு ஐயோ,
முகரையில் அப்படியே வெட்டுறாங்க. புல்லுக்கு வலிக்காம லேசா சேவிங் பண்ணி வச்சுட்டு, எலி பறிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு, அவங்க பார்த்த விலைக்கு கொண்டு போன சோத்தை புழக்க தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
சரி, தின்னுட்டு ஐயய்ய.
அந்த வழியா வண்டி கிண்டி போச்சுன்னு வச்சுக்கிட்டு டுப்பு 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 டுப்புன்னு அடி ஆபீசர் ஆபீசர் வந்துட்டு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு எழுப்பி விட்டு அது வாட்டுக்கு மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு கொடுவையா ஊடி போயிருக்கும்.
சீ கருமம்.
அப்படிலாம் இருக்கு. அப்படிலாம் இருக்குது. அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க ஆளுங்க நம்ம ஆளுகள்லாம் குசு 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 குசுன்னு உட்காந்து பேசி இஞ்சே அந்த முனி அண்டி மயன் தண்ணி அவளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான்.
இல்லையா? சீ கருமம் நாரும். ஆமா.
இவங்க ஒண்ணு இஞ்சே எனக்கு தெரியாதடி, தெரிஞ்சிருந்தா நானே 4 வீட்டுக்கு பத்த வச்சிருப்பேன் அப்படிலாம் உட்காந்து பேசுவாங்க, கதை பேசுவாங்க.
வச்சிருப்பேனே. ஆமா.
அப்படிலாம் குடும்பம் நடக்குது. இருந்தாலும் கூட ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
அத்தை மகள் மாமா மயிரம் அடிச்சுக்கிறாம சந்தோஷமா இருந்தா தான் வாழ்க்கை சிறக்கும் என்பதை சொல்லி குடி குடி இருப்பா தம்பி தம்பி விஸ்வநாதன் இருப்பா. குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். யாரும் குடிக்கப்படாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இப்பெல்லாம் வேஷம் போட்டு இப்படி கிளவிக்கெல்லாம் திட்டு வாங்கி இங்க வந்து நிற்கிறோம். குடி மட்டும் கிடையாது, போதை தரக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி நம்ம குழந்தைகள்கிட்ட எல்லாம் பக்கத்தில் வைக்காம வளரும் பிள்ளைகள்கிட்ட வைக்காம இருக்கணும். ஏன்னா ஊருக்கு ஊர் கிராமத்துலலாம் பார்த்தா சரி, முதல்லாம் சென்னை பக்கத்துல எவனாவது கஞ்சா போடுறான் வண்டியில் இருக்கிறவன் அவன் இவன் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ஊருக்கு ஊர் அவன் பாட்டு சின்ன பசங்க ஊர் அதை கையில் எடுத்துட்டாங்க. அப்படிலாம் எல்லாமே உங்க குழந்தைகளை கண்டிச்சு வளர்க்கணும், கண்காணிப்போட இருக்கணும். மது மட்டும் கிடையாது, மது போன்ற எத்தனையோ போதை வஸ்துகள்லாம் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் குழந்தைகளை நம்ம வீட்டு பிள்ளைகளை காக்கணும். அது மட்டும் இல்லாம பிள்ளைய வந்து வண்டி கேட்கறாங்க அப்படின்னா ஏதோ டிவிஎஸ் பெட்டியை வாங்கி ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு ஓட்டுற மாதிரி வச்சுக்கிறமே தவிர 2.5 லட்சத்துக்கு 3 லட்சத்துக்கு என்னமோ கேடிஎம் வண்டியை என்னென்னமோ வண்டி சொல்கிறாங்க. அந்த வண்டி குதிரை மாதிரி ஒரு வண்டியை கொடுத்து அவன் போய் எங்கனையாவது பொத்துன்னு விழுந்து நொறுங்கி போய் வாரான். அப்படிலாம் இல்லாமல் வண்டிலாம் கேட்டால் வண்டி ஒரு ஏதோ 50,000 ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு நீ வண்டியை வாங்கி கொடுத்து பக்கத்தில் ஓட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்குற வண்டிக்கு இங்கே ரோடு இல்லை ஓட்டுறதுக்கு, எல்லாம் குண்டு குழியுமா இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து எங்கனோ போகிறான், விழுந்துறான், என்னமோ ஆகி போயிடுது. அதே மாதிரி காவல்துறையெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, ஹெல்மெட் போடுங்க ஹெல்மெட் போடணுமாலும் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. தலைக்கவசம் உயிர்க்கவசம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க, பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கருத்தாக உங்கள் முன்னே வச்சுட்டு, அடுத்த வருஷம் நீங்கள் யாருக்காவது நிகழ்ச்சியை கொடுத்துருக்கு போயாம நான் இது யாப்பு சும்மா நீ வேற அப்படியா? சரி, உங்கள் அன்புக்கு நன்றி, மகிழ்ச்சி. ஆ வந்துட்டியா? வந்துட்டியா? ஆ ரொம்ப நன்றி. உண்மையாகவே சொல்ல போனால் நிறைய ஊர்களுக்கு போயிருக்கிறோம். இப்படிப்பட்ட அன்பான மக்களை நாங்கள் சந்திக்கிறது ரொம்ப அபூர்வம். ஏதோ நிகழ்ச்சிக்கு காசு கொடுத்தோம் பாடணுங்கிற மாதிரி சில ஊர்களுக்கு போவோம். அப்படிலாம் இல்லாமல் ஒரு உறவுகளாக மதித்து ஒரு அன்பா ஆதரவாக எங்களை தொடர்ந்து நீங்கள் வரவழைச்சு எங்களை பெருமைப்படுத்திருக்கிறீங்க. உங்களால் கிட்டத்தட்ட ஒரு 25 குடும்பம் இன்னைக்கு உழ வைக்குது, சாப்பிடுது. வருஷத்துக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுக்குறதுன்னா வந்து தொடர்ந்து இப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் அப்புறம் மாற்றி வைப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை தந்திருக்கிறோம் அப்படின்னு நம்புகிறோம். போன வருஷம் வந்து நகைச்சுவை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணோம், மற்ற பல்சுவை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணோம். இன்றைக்கி பாடலுக்கு அதிகமாக கொடுக்கணுங்கிறதுக்காகவே சம்சுதீன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறையா கூட்டி வந்திருக்கிறோம். தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க, புதிய நிகழ்ச்சிகளை கொண்டாந்து தர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். அப்படி தான் இருக்குது, நாங்களும் இங்கே போவோம். அதனால் தொடர்ந்து வாய்ப்பளித்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நல்ல கருத்துக்களை கேட்டு இது வரைக்கும் உட்கார்ந்துருக்கிறீங்க, மகிழ்ச்சி. தொடர்ந்து என்ன செய்யணும்? அத்தை மகள் எங்க?